விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து மத்திய அரசு வழக்கறிஞர் K Santhakumar B A B L பேசுகிறேன். ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே சட்டம் என்ற ஆர் எஸ் எஸ் கோட்பாட்டில் நான் என் பிறந்ததிலிருந்து ஆர் எஸ் எஸ் வழியை பின்பற்றிக் கொண்டிருக்கின்றேன். இன்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதிகள், டிவிஷன் பெஞ்ச் நீதிபதிகள் ஒரு சரியான தீர்ப்பை மக்களுக்கு வழங்கியுள்ளார்கள். இந்த திருப்பரங்குன்றத்தில் இந்த இந்து நாட்டில் இந்து மக்களுக்கு தனக்கு பாத்தியப்பட்ட கோயிலுக்கு தீபம் ஏற்றலாம் என்ற ஒரு நல்ல தீர்ப்பு, ஒரு வரலாற்று மிக்க தீர்ப்பு, ஒரு சிறப்பான தீர்ப்பு நீதிபதிகள் வழங்கி வழங்கியுள்ளார்கள். நான் முதலில் அந்த நீதிபதிகள் வணங்குகிறேன், இந்த தர்மத்துக்கு வணங்குகிறேன், இந்த சட்ட மாமேதைகள் அனைவரும் வணங்குகிறேன். இதுவரைக்கும் நான் பிறந்த ஹிந்துவா எனக்கு பிறந்ததுக்கு மட்டும் ஆச்சரியம் இல்லை. இன்னைக்கு தான் உண்மையான ஹிந்துக்கு அங்கீகாரம் கிடைத்தது. ஒரே ஒரு வேண்டுகோள், தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்களே, இந்த நாட்டு இந்து நாடு, இந்த நாட்டுல வந்து எல்லா மக்கள் குடியிருக்கிறார்கள். இந்துக்கள் குடியிருக்கிறார்கள், இஸ்லாமிய சமூகம் குடியிருக்கிறார்கள், கிறிஸ்தவ மக்கள் குடியிருக்கிறார்கள். இஸ்லாமிய தொழுகை பண்றார்கள், சர்ச்சுக்கு கிறிஸ்தவர்கள் சர்ச்சுக்கு போறாங்க. ஆனா இந்துக்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை கோயில் மட்டும்தான். கோயில் தான் எனது உயிர், கோவில் தான் எனது மூச்சு, கோயில் தான் இந்து தர்மம். இந்த இந்து தர்மத்தை நீங்கள் இந்த தீர்ப்பை உடனடியாக ஏற்று நாளை நாளை திருப்பரங்குன்றத்தில் அரசாங்க சார்பாக தீபம் ஏற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். கண்டிப்பாக நீங்கள் மக்களின் முதல்வராக இருந்தாலும் சரி, இல்லை நான் செல்லமாக எங்க அப்பா என்று அழைக்கிறேன், அப்பா ஒரு மகன் உங்களிடம் கேட்கிறேன், தயவு செய்து இந்த மதுரை உயர்நீதிமன்ற கிளை தீர்ப்பை உடனடியாக அரசாங்க சார்பாக அமுல்படுத்தி தீபம் ஏற்ற நடவடிக்கை எங்க அப்பா. இப்படிக்கு உங்கள் மகன் ஜனநாயகப்படி அனைத்து சட்ட வல்லுநர்கள் போராடி வாதாடி ஒரு தர்மம் ஜெயிச்சது என்று சொன்னால் இன்றுதான் ஜெயிச்சது. உண்மையில் நான் இந்துவாக பிறந்தது மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன், சந்தோஷமா இருக்கிறேன். வாருங்கள், சேர்ந்து தீபம் ஏற்றுவோம், வெற்றியை கொண்டாடுவோம். ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.